அனைவருக்கும் வணக்கம். Sentamizh Aruvi நேயர்கள் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு தின நல்வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உங்களுடைய எண்ணங்களும் ஆசைகளும் ஈடேறட்டும். இறைவனுடைய கருணையால் நல்லனையெல்லாம் நடக்கட்டும் என்று நானும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவருக்கும் எனது ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாசுரம் ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பதினேழாம் நாள் பாசுரம். ஒரு வழியாக ஆண்டாள் நாச்சியார் வாயிற்காவலனை கேட்டு அனுமதி பெற்று நந்தகோபனுடைய மாளிகைக்கு தோழியரோடு செல்கின்றாள். இப்போது கண்ணனுடைய குடும்பத்தினர் அனைவரையும் எழுப்புகின்றாள். நந்தகோபன், யசோதை, பலராமன், கண்ணன் என்று ஒவ்வொருவராக ஆண்டாள் எவ்வாறெல்லாம் சொல்லி எழுப்புகின்றாள், அவர்களுடைய புகழை உயர்வுகளை சொல்லி எப்படி எழுப்புகின்றாள் என்பதை பார்க்கலாம். முதலில் பாசுரத்தை பார்த்துவிட்டு வரலாம். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய், கொம்பனார்க்கு எல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய், அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பற்கோமானே உறங்காது எழுந்திராய், செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்பது ஆண்டாள் நாச்சியார் நமக்கு அருளி செய்திருக்கக்கூடிய திருப்பாவை பதினேழாம் நாள் பாசுரம். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் முதலில் நந்தகோபனை எழுப்புகின்றாள். கண்ணனுடைய தந்தையாக விளங்கக்கூடிய நந்தகோபனை எப்படி பெருமையாக சொல்லி எழுப்புகின்றாள் என்றால், அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா எழுந்திராய். இந்த நந்தகோபாலன் இருக்கின்றாரே, அவர் கொடைத்தன்மை மிக்கவர். என்னவெல்லாம் கொடுக்கின்றார்! அழகிய ஆடைகள், தண்ணீரும் உணவும் எங்களுக்கு அருளாக அளித்திடும் தலைவனே எழுந்திராய் என்று கூறுகிறாள். நீங்கள் தானம் கொடுப்பதில் சிறந்தவர். ஆனால் தானம் கொடுப்பவருக்கும் தானம் பெறுபவருக்கும் அளவற்ற புண்ணியத்தை தரக்கூடிய தானம் ஒன்று உண்டு. அதுதான் எங்களுக்கெல்லாம் அருள் செய்ய நீர் வழங்க வேண்டிய தானம் நாராயணமூர்த்தி தானம். நீங்கள் அந்த கண்ணனை எங்களுடன் அனுப்பி வைக்க வேண்டும். நாங்கள் அவனுடைய புகழையெல்லாம் பாடி மார்கழி நீராடி அவனுடைய புகழையெல்லாம் பாடி மார்கழி நீராடி நாங்கள் அவனை தொழ வேண்டும். அந்த நாராயணமூர்த்தி தான் தங்களிடம் கிருஷ்ணனாக தோன்றியிருக்கிறார். அவருடைய அருளையே நாங்கள் வேண்டி விரும்பி வந்திருக்கிறோம். தட்டாமல் அவரை எங்களுடன் வர அனுமதிக்க வேண்டும் என்று ஆண்டாள் முதலில் வேண்டுகின்றாள்.
ஆண்டாளும் அவளுடைய தோழிகளும் கண்ணனின் அருள் வேண்டி வந்திருப்பதாக சொன்னதும் நந்தகோபனுக்கு மறுக்க முடியவில்லை. ஆனால் பாவம், அவரால் என்ன செய்ய முடியும்? கண்ணன் யசோதையின் செல்லப்பிள்ளை ஆயிற்றே, அவளுடைய அனுமதி அல்லவா வேண்டும். எனவே நந்தகோபர் அவர்களிடம் யசோதையை பார்க்கும்படி சொல்லி அனுப்பிவிடுகின்றாள். உடனே ஆண்டாள் நாச்சியார் தோழியர்களை எல்லாம் அழைத்து கொண்டு யசோதை இருந்த அறைக்கு செல்லுகின்றாள். இப்போது யசோதையை எப்படியெல்லாம் புகழ்ந்து அழைக்கின்றாள் என்பதை பார்க்கலாம். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாய் அறிவுராய் என்று சொல்லுகின்றார். அதாவது வஞ்சிக்கொடி போன்ற பெண்களுக்கெல்லாம் முதன்மையானவளே, பிறந்த குலத்துக்கு பெருமை சேர்க்கும் குலவிளக்கே, எங்களுக்கெல்லாம் தெய்வம் போன்றிருப்பவளே யசோதை பிராட்டியே, நாங்கள் கண்ணனுடைய அருள் வேண்டி வந்திருக்கிறோம், அவனை யமுனைக்கு அழைத்து செல்ல விரும்புகிறோம். நீ எப்படிப்பட்ட பாக்கியசாலி! பகவான் வைகுந்தவாசனாம் நாராயணமூர்த்தியின் மனக்குறையை போக்கியவள். ஆம், தனக்கு ஒரு தாய் இல்லையே என்ற குறை பகவானுக்கு இருந்தது. அவனை பிள்ளையாக பெற்றதால் அவனுக்கு ஒரு தாய் இல்லை என்ற குறை இல்லாதபடி, அவனை பிள்ளையாக பெற்றதால் அவனுக்கு ஒரு தாய் இல்லை என்ற குறை இல்லாதபடி செய்துவிட்டாய். உன்னை விடவும் இந்த உலகத்தில் பாக்கியசாலி வேறு யார் இருக்கிறார்கள்? கண்ணனின் அருள் வேண்டி வந்திருக்கும் நாங்கள் அவனை யமுனைக்கு அழைத்து சென்று நீராட விரும்புகிறோம். தடை சொல்லாமல் எங்களுடன் அனுமதிக்க சம்மதம் தெரிவிக்க வேண்டும் என்று கேட்கின்றாள். இந்த பாசுரத்திலே ஆண்டாள் நாச்சியார் யசோதையை குலவிளக்கே, அந்த ஆயர் குலத்திற்கெல்லாம் குலவிளக்காக இருக்கக்கூடியவள் என்று சொல்லுகின்றாள். ஏற்கனவே முதல் பாசுரத்திலேயே ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் என்று குறிப்பிட்டிருப்பார். இவற்றையெல்லாம் கேட்டவுடன் யசோதைக்கு மனம் குளிர்ந்து விடுகிறது. ஆகவே அவர்களை அடுத்த கட்டிற்கு அனுப்பி வைக்கின்றாள். அந்த கட்டில் ஒரு அறையில் பலதேவனும் மற்றொரு அறையில் கண்ணனும் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். முதலில் ஆண்டாள் நாச்சியார் கண்ணனை எழுப்புகின்றாள். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்கோமானே உறங்காது எழுந்திராய். கண்ணனை எழுப்புகின்ற போது எப்படி சொல்லுகிறான் என்றால், அந்த வாமன அவதாரத்தை மீண்டும் இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றாள். ஓங்கி உலகளந்த உத்தமன் என்று தன்னுடைய மூன்றாவது பாசுரத்திலே சொன்ன ஆண்டாள் நாச்சியார் இந்த பதினேழாவது பாசுரத்திலேயும் அதை குறிப்பிட்டு சொல்லுகின்றார். அம்பரம் ஊடறுத்து, அம்பரம் என்றால் அந்த ஆகாயம் இருக்கிறதே, அந்த ஆகாயத்தையே ஊடுருவிக்கொண்டு அதை அறுத்து தன்னுடைய திருவடிகளால் ஓங்கி உலகை அளந்த உத்தமன் என்று சொல்லுகின்றாள். இதே போன்று தன்னுடைய இருபத்தி நான்காவது பாசுரத்திலேயும் இந்த வாமன அவதாரத்தை பற்றி ஆண்டாள் நாச்சியார் சொல்லியிருப்பார். அதை இருபத்தி நான்காவது பாசுரத்திலே பார்க்கலாம். அடுத்தது தேவர்களுக்கெல்லாம் தலைவனே உம்பர் கோமானே என்று சொல்லுகின்றார். தேவர்களுக்கெல்லாம் தலைவனாக இருப்பவனே, உன்னுடைய அருள் வேண்டி நாங்கள் வந்திருக்கிறோம், உடனே எழுந்து எங்களுடன் யமுனை கரைக்கு நீ வர வேண்டும் என்று சொல்லுகின்றாள்.
ஆனாலும் கண்ணன் எழுந்திருக்கவில்லை. உடனே ஆண்டாள் நாச்சியார் அடுத்த கட்டிற்கு சென்று, செம்பொற்கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கேலோர் எம்பாவாய் என்று சொல்லுகின்றாள். இப்போது பலதேவனை எழுப்பக்கூடிய ஆண்டாள் நாச்சியார், பலதேவன் எப்படிப்பட்டவன்? செம்பொன்னால் ஆன வீரக்கழல்களை தன்னுடைய திருவடிகளிலே அணிந்திருக்கக்கூடியவன். அதை பெருமையாக சொல்லி அப்படிப்பட்ட வீரம் செறிந்தவன் பலதேவன். செம்பொன்னால் ஆன வீரக்கழல்களை அணிந்த திருவடிகளை உடையவனே பலதேவா, உம்பியும், உம்பியும் என்றால் உன் தம்பி என்பது உம்பி என்று ஆகிவிட்டது. ஆகவே உன் தம்பியும் அவனுடைய சொல்படி நடக்கும் நீயும் சீக்கிரம் எழுந்து எங்களுடன் வர வேண்டும் என்று கேட்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். இந்த பாசுரத்தில் ஆண்டாள் நாச்சியார் நமக்கு உணர்த்த விரும்புவது என்னவென்றால், திருப்பாவையினுடைய மூன்று பாடல்களில் வாமன அவதாரத்தை போற்றி பாடுகின்றார். திருவிக்கிரமனாக உயர்ந்து மூன்று உலகங்களையும் அளந்தவனே என அந்த பெருமாளை போற்றி பாடுகின்றாள். மாபலி சக்கரவர்த்தி மிகப்பெரிய பெருமாள் பக்தனாக இருந்தாலும் தான் என்ற அகம்பாவம் அவனிடம் இருந்தது. அதை அழித்து அவனை ஆட்கொள்வதற்காகவே பெருமாள் வாமன அவதாரம் எடுத்து வந்தார். அதுபோல் எவர் ஒருவர் தான் என்ற அகம்பாவத்தை விட்டு பக்தி செய்கிறார்களோ அவர்களை பெருமாள் நிச்சயம் ஆட்கொள்வார் என்பதை உணர்த்துவதற்காகவே ஆண்டாள் நாச்சியார் வாமன அவதாரத்தை மூன்று பாடல்களில் சிறப்பித்து பாடியிருக்கின்றார். இந்த பாசுரத்திலேயும் அந்த ஆணவம் என்று சொல்லக்கூடிய மாயை அழிந்து இறைவனுடைய திருவடியை நாம் பற்றி கொள்ள வேண்டும் என்பதற்காக ஆண்டாள் நாச்சியார் நமக்கெல்லாம் சூசகமாக இங்கே குறிப்பிட்டு காட்டுகின்றார். மீண்டும் நாளைய பாவை பாசுரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.